வணக்கம் தம்பி ராஜேஷ், எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? உனது தம்பி விஷால் பிரணவ் கொஞ்சம் மோட்டிவ் கொடுக்க சொல்லிக்கிறாரு, கொடுக்கலாம் சரியா? வேலூர் கரெக்டாக. என்ன மோட்டிவ்? கல்யாணம் ஆகலை, ரெண்டு வருஷமாக பொண்ணு பார்த்துட்டு செட் ஆகலை. அதெல்லாம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமெல்லாம் பார்த்துக்கிறாங்க செட் ஆகாமல். நீ ஃபீல் பண்ணாத, சரி? நல்லா அமையு. வேலையாட்டுக்கு வேலைக்கு போ, மன வருச வருத்தப்படாத, மன கஷ்டப்படாத, வேலைக்கு போ, தன்னால் அமையும் சரியா? சிரிப்போடு இரு, எல்லாத்துக்கூட சகஜமாக பேசு, எல்லாத்துக்கூட அன்பாக பேசு. நீ அன்பாக பேசுறதும் சிரிப்பாக பேசுறதும் கவலை இல்லாமல் பேசும்போது எப்பொழுதும் நம்ம அழகாக தெரிவோம். பேசும்போதே தமிழன், இந்த தமிழன் தமிழ் பேசும்போதே அழகுதே தமிழன், சரிங்களா? அதே சோகமாக இருக்க வேண்டாம், முகத்தை சோகமாக வச்சுக்க வேண்டாம். பார்த்தீங்களா என்னடா ஆகிப்போச்சு இவனை இப்படி சோகமாக்குறேன், என்னடா ஆகிப்போச்சு இவனை இப்படி இருக்கிறா அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது சரியா? நிம்மதியாக வேலைக்கு போ, வேலை உண்டு நெய் உண்டுன்னு போ, நல்லா பொண்ணு அமையும் சரியா? மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே உனக்கு ஒரு நல்ல வரன் அமைய வாழ்த்துகிறேன் ராஜேஷ் தம்பி. உன் தம்பியும் நல்லா விஷால் பிரணவ் உன்னையும் வந்துட்டு வாழ்த்துறாப்படி, உங்கள் வீட்லேயும் வாழ்த்துறாங்க. எப்பவும் நல்லபடியாக இருக்க, நல்லா இருக்க, வளமாக இருக்க, செழிப்பாக இருக்க, நல்லா எப்பவுமே வேலைக்கு போகிறதாகட்டும் எல்லாமே வேலையில் கவனம் செ செலுத்து தம்பி சரியா? வேறு இதுலையெல்லாம் செலுத்த வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஃப்ரீ இருக்குதா, அந்த நினப்பு ஒரு மணி நேரம் ஓட விடலாம், தப்பு கிடையாது சரியா? பின்னாடி வாழ்க்கை பின் வாழ்க்கை கனவாக உருவாக்கலாம். அதையவே நினச்சிட்டு கல்யாணம் ஆகல ஆகலைன்னு நினைக்கக்கூடாது. அதுக்குண்டான விஷயம் என்ன, என்ன நமக்கு சிஸ்டமேட்டிக் பண்ணலாம் அப்படிங்கிறத வரையறுத்து அதுக்குள்ளே வாழ்ந்துகிட்டே போ சரி. நிறைய இருக்குது வேறு வேறு விஷயம் நினைக்கிறது, வாழ்க்கை லட்சியமெல்லாம் இருக்குது. அதை நினச்சிங்கன்னா அந்த கல்யாண நினப்பு கொஞ்சம் கம்மியாகு. வேலைக்கு போ, இந்த கடை ம மளிகை கடையெல்லாம் போய் பார், விடாமுயற்சி மூட்டை தூக்குவாங்க. அப்புறம் இந்த பார்க், இப்போ சின்ன குழந்தைங்க விளையாடும் போது அதையெல்லாம் பார், கொஞ்சம் மனசு கவலையாக அகலும் சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. திறமையானவனுக்கெல்லாம் கவலையெல்லாம் படக்கூடாது சரியா? இப்போ எந்த ஒரு விஷயம் நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் அமையாது, அது பிரச்சனை இல்லை. நல்ல பொண்ணு லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும் சரியா? கவலைப்படாமல் இரு, நல்லபடியாக இரு. வாழ்த்துக்கள் தம்பி.